ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், நடிகர் விஜயோட கட்சி நிலைப்பாடு என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த இடைத்தேர்தலில் அவர் நிற்கிறாரா இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருந்து கொண்டிருந்தது. அது இன்று இல்லை என்ற அறிவிப்போடு முடிவுக்கு வந்திருக்கின்றது. அப்படி என்றால் அந்த vijay ரசிகர்கள் அல்லது vijay உண்டான அவருக்கு உண்டான அந்த வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்ற பெரிய கேள்வி இருக்கிறது. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களித்தார்களோ அதே நிலைப்பாடு தான் இந்த முறையும் இருக்கும். அந்த தேர்தலுக்கு முன்பாக திடீர்னு ஒரு மைக் படத்தை போட்டு அவருடைய பாட்டை வெளியிட்டதன் மூலமாக என்ன சொல்ல வந்தாரோ அதுதான் அந்த தேர்தலிலும் நீடிக்கிறது என்றது தான் முடிவு. அப்படி தான் நம்ம எடுத்துக்கிறதா இருக்குது. இதில் அவர் வெளிப்படையாக இல்லாமல் போனாலும் கூட மறைமுகமாக யாருக்கோ ஒருத்தருக்கு அப்படின்றத அவர் அடையாளம் காட்டியிருக்கிறார். அவர் ரசிகர்களுக்கு தெரியும், அந்த ரசிகர்கள் வாக்களிப்பார்கள். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் சொல்லப்படாத சில விடயங்கள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் உருட்டி பெரட்டி திமுக தான் வெற்றி களத்தை வெற்றி கோட்டை தொடும் அப்படின்றது ஒரு ஒரு முடிவான கருத்து. என்னென்னா, இடைத்தேர்தல் என்றாலே அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஆளுங்கட்சி தன்னுடைய கௌரவ பிரச்சனையாக அதை எடுத்துக்கிட்டு செய்யும். இடைத்தேர்தலில் விட்டுட்டோம்னாக்கா இதுதான் நாடாளுமன்ற அடுத்து வர சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம். இதில் தோற்று விட்டோம் என்றால் மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்ற பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் எல்லாம் செய்யும். இதில் எல்லா ஆளுங்கட்சியும் தெளிவாக இருக்கும். அதனால் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நடக்கின்ற இடைத்தேர்தல்களே என்ன விலை கொடுத்தாவது வாங்கிடலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நடந்து முடிந்த ஈரோடு தேர்தல் இப்போ வந்து விக்கிரவாண்டி வந்திருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுக இல்லை அப்படின்னு ஆன பிறகு என்னாங்கன்னா அது இருக்குது அப்படின்றப்ப அதனுடைய விலையும் ஓட்டமும் ஆட்டமும் பாட்டமும் அதிகமாக இருக்கும் திமுகவுக்கு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நின்று ஆடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதிமுக போட்டிக்கு இருக்கும்போது என்னென்னா பரிசு பொருளும் அன்பளிப்பும் இன்னும் விதவிதமான திட்டங்களும் நிறைய மெனக்கிட வேண்டியதாக இருக்கும். இப்போ அது இல்லை. அதனால் வேண்டி என்னென்னா அவ்வளோ பரிசு பொருட்கள்லாம் இருக்காது, அவ்வளோ மெனக்கெடுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு ஈரோட்டில் பாதி அளவுக்கு எடுத்தால் போதும் அப்படின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இப்போ அதிமுகவினுடைய வாக்குகள்லாம் என்னாகும்? அதிமுக புறக்கணிக்கிறது சரி, வாக்காளர்கள் அவங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஓட்டு போட்டாகணும், அல்லது அதிமுகவை விரும்பக்கூடியவர்கள் அதிமுகவினுடைய வாக்காளர்கள் அப்படின்னு ஓட்டு போட்டாகணும். யாருக்கு போடுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த இடத்துல என்னென்னா மறைமுகமாக சொல்லப்படுற விதம், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுத்திருக்கிறார் இந்த தேர்தலில் அப்படின்னு சொல்ல வராங்க. அது ஒரு டாக்டிஸ். அது வந்து அடுத்து வர சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த உறவு சுமூகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி செய்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
இதில் தான் வந்துட்டு ப Chidambaram உள்ளிட்டவர்கள் வந்துட்டு மேலிடம், அதாவது மோடி பாஜக தலைமை என்ன சொல்கிறதோ அதை எடப்பாடி அவர்கள் கேட்டு அதற்கேற்ப நடந்து கொண்டிருக்கிறார், அதற்காக தான் விட்டு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு அவரும் சொல்ல வராரு. ராவணாவில் இதுக்கு முன்பாக நம்ம இதை பற்றி பேசியிருந்தப்போ கூட கோடிட்டு காட்டியிருந்த அந்த விஷயத்தை. ஆனால் களம் வந்து வேற இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம பா பார்க்கணும். Annamalai அவர்கள் சமீபமாக பேசப்படுற விஷயம் அதிமுகவை ஒழித்து கட்டாமல் இல்லை, அதிமுக ஒழிக்கிறது தான் முதல் ப்ராஜெக்ட், முதல் நோக்கம் அப்படின்றது அவருடைய பல மேடை பேச்சுக்களை சுட்டி காட்டியிருக்கக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த பாரதிய ஜனதா கட்சி, அதாவது அதிமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் என்று வந்திருக்கின்ற இந்த Annamalai தலைமையேற்றிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சிக்கு வந்து அதிமுகவினுடைய ஃபாலோவர்ஸ் அல்லது அதிமுகவுக்கு வாக்களிப்பவர்கள் இந்த தேர்தலில் பாமக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள்னா நிச்சயம் மாட்டார்கள். எதிர்கட்சி திமுகவை எப்படி பார்க்குறாங்களோ அதுக்கு இணையாக தான் இதில் பார்த்தோம். ஏன்னா அவர் வந்து சுமூகமாக பிரியவில்லை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு மோசமாக எந்த காலத்துலேயும் அதிமுக பாஜக கூட்டணி வந்துடக்கூடாது, அதாவது Annamalai இருக்கும் வரை வந்துடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சண்டை போட்டு நிறைய கடுமையாலாம் அதிமுக தாக்கியிருக்கிறாரு. அதனுடைய உச்சம் தான் முதல் கட்டமாக அதிமுகவை தோற்க சுத்தமாக வந்து காலி பண்ணிடுறது அப்படின்னு அவர் பேசினது. இப்படி பேசிய Annamalai கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு அதிமுகவினர் ஓட்டு போடுவார்களானா இல்லை. இப்போ இது வந்து சாதகமாக naam tamilar கட்சிக்கு மாறி இருக்கிறது. அங்கே இப்போ இருக்கக்கூடியது மும்முனை போட்டி அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அதிமுகவில் நடிகர் விஜயனுடைய கட்சியும் இல்லை, இருப்பது வந்து திமுக, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, அடுத்தது naam tamilar கட்சி. இப்போ ரெண்டு பேருக்கு தான் ஒரு பெரிய போட்டி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் naam tamilar கட்சிக்கும். எப்படி பார்த்தாலும் ஆளுங்கட்சி அந்த செல்வாக்கு தொகுதிக்கு ரெண்டு பகுதிகளுக்கு ஒரு அமைச்சர்ன்ற பேரில் மொத்த அமைச்சரும் இப்போ தொகுதிக்குள்ளே தான் இருக்கிறாங்க, இறங்க போகிறாங்க. இது அதிகபட்சமான ஒரு களப்பணி திமுகவுக்கு. இவ்வளவு அமைச்சர்களும் ஒரே தொகுதிக்குள்ளே நின்று தேர்தல் பணியை கவனிச்சுக்கணுன்றப்ப அதுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியில் அவ்வளவும் இல்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்கள் இறங்கி வந்தாங்கன்னா, டெல்லியில் இருக்கிறவங்க இறங்கி வந்தாங்கனாக்கா அது பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கும். அதை தாண்டி விட்டு எப்போதும் போல் ஒரு களம் வந்து naam tamilar கட்சிக்கு இருக்குது. அது இதுக்கு முந்தின காலகட்டத்திலே யாராவது விஐபி வரணுன்றதெல்லாம் இல்லை. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் பத்து கோடி செலவு பண்ண, இப்போ இந்த இதில் எத்தனை கோடி செலவு பண்ணுன்ற கவலை அவங்களுக்கு இல்லை. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் எப்படி அவர்கள் செயல்பட்டார்களோ, பிரச்சாரம் செய்தார்களோ, அதை போலவே தான் இந்த தேர்தலையும் செயல்படுவாங்க. அவங்களுக்கு குவார்ட்டருக்கும் பாட்டிலுக்கும் பிரியாணிக்குமான செலவு எங்கேயுமே எப்போதும் இருந்ததில்லை. தவிர பரிசு பொருள் அன்பளிப்புன்றது எப்போதும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்து நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வேகம்ன்றது இந்த முறை கூடுதலாக இருக்குது. இந்த முறை எப்படி இருந்தாலும் naam tamilar கட்சி இரண்டாம் இடம் அல்லது ஒரு கணிசமான வாக்கு அப்படின்னு வரும்போது அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு புதிய வியூகத்தை திறக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது வந்து தங்களுடைய பெல்ட்டு அதிகமாக இந்த சமூகத்தோடு இருக்கக்கூடிய பகுதி, இந்த பகுதியில் தனக்கான வாக்கை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வந்து அதுக்கு இருக்குது. கூடுதலாக காட்டணும். எப்பயுமே இடைத்தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறதில்ல, அது வந்து நீங்கள் ஆளுங்கட்சிக்கிட்டே கொடுத்துடலாம், எதுக்கு இவ்வளவு கடும் போட்டி இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கணும், அதனால் ஆளுங்கட்சிக்கிட்டே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க இடைத்தேர்தல்களை பாட்டாளி மக்கள் கட்சி. பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக இந்த விக்கிரவாண்டியில் வந்து நின்று பாட்டா பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட விக்கிரவாண்டி வேணும், மாம்பழம் சின்னத்துக்கு வேணும், பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது என்று காட் வாங்குறது காரணம் அந்த பகுதிகளில் செல்வாக்கை வந்து இப்போ நிறுத்தி காட்டணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செல்வாக்கு இதில் வந்து நம்ம உயர்த்தி காமிச்சிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிகளோடும் ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடத்துவதற்கு ஒரு பலமாக இருக்கும் என்ற கணக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. naam tamilar கட்சிக்கு அந்த தேவை இல்லை. ஏற்கனவே வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. அடுத்த இலக்கு இதை விட கூடுதலாக ஏற்கனவே விக்கிரவாண்டி தொகுதியில் எட்டாயிரம் வாங்கியிருந்தாங்க, அது கூடுதலாக ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் தொடர்றதுன்றப்போ ஒரு ரெண்டு மடங்கு அவங்களுக்கு மேலே வந்திருக்குன்ற காரணம் வந்துடும். ஆனால் அது சரியானது இல்லை, ஒரு வெற்றியை தொட வேண்டும் என்பது அவங்களுடைய இலக்காக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதே போல் இருக்குது. திமுகவை வீழ்த்தணும், கிட்டத்தட்ட எல்லாமும் நமக்கு சாதகமாக வந்துடுச்சு. பிரதான கட்சின்னு பார்த்தா அதிமுக களத்தில் இல்லை, அப்போ அது நமக்கு ஒரு சாதகமாக மாறும் அப்படின்னு நிலைப்பாட்டோடு அந்த களத்தில் நிற்கிது பாட்டாளி மக்கள் கட்சி. வெற்றி அல்லது கௌரவமான தோல்வி, இந்த கௌரவமான தோல்வின்றதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன நிலைப்பாடு இருக்கிறதோ அதே தான் naam tamilar கட்சிக்கும் இருக்கிறது. இதில் அவங்க எடுக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்படும். இல்லை ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் வேறு. பாட்டாளி மக்கள் கட்சி இதை வச்சு பார்கைன் பண்ணுறதுக்காக சாத்தியப்படுத்தும், அதை naam tamilar கட்சி அது இல்லை, அது வந்து ஒரு பெரிய உற்சாக பயணமாக இன்னொரு பாய்ச்சலாக அதை எடுத்துக்கும். எப்படி இருந்தாலும் வாக்கு சதவீதம் கூடும். இது கடந்த காலத்தை விட இந்த இடைத்தேர்தல் என்பது ஒரு பெரிய பாடமாக நமக்கு கிடைச்சிருக்குது. புது பாய்ச்சலோடு இன்னும் கூடுதலான வாக்குகள் கிடைத்திருக்கிறதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தில் நிற்கும். இதுதான் இப்போ சுருக்கமாக சொல்ல போனாக்கா நடிகர் விஜயினுடைய இந்த தேர்தல் விலகல் புறக்கணிப்பு புறக்கணிப்பில் நாங்கள் கலந்துக்கல, பங்கெடுத்துக்கல, நேரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனுடைய அந்த சாதகம் பாதகம்னு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கட்சிகளுக்கு ஓரளவு பாதகமாக இருக்கும். வழக்கம் போல் naam tamilar கட்சிக்கு சற்று சா ஒரு சாதகமான சூழ்நிலை, அந்த வாக்காளர்கள் இந்த பக்கம் திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதிமுகனுடைய ஓட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு பகுதி முழுக்க முழுக்க பாஜகவுக்கு அல்லது பாமகவுக்கு போகாது. காரணம், இந்த கட்சியை நாங்கள் தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி Annamalai சொன்னதால் அந்த கோபம் அப்படியே அதிமுகவினருக்கு இருக்கிறது. அதனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த இதுக்கும் நம்ம ஓட்டு போடக்கூடாத நிலைப்பாடு அதிமுகவுக்கு இருக்குது. இந்த ரெண்டு சாதகமான விஷயங்கள் நாம் தமிழருக்கு இருக்கிறது. எப்படி பயன்படுத்தி கொள்ளப் போகிறார்கள், களத்தில் என்ன விதமான வியூகத்தை முன்னெடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இன்னும் வேகமான பாய்ச்சலாக இருக்கும். மேற்கொண்டு அதை பற்றி திரும்ப நம்ம ஒரு முறை பேசுவோம். நன்றி, வணக்கம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று lines media works at Gmail dot com.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும்.
புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.